வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கமாக, மெயின் ரோட்டுக்கு அப்படி ஜஸ்ட்டு ரொம்ப பக்கமாக சூப்பராக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக ஹை குவாலிட்டியாக கிழக்கு பார்த்த திசையில் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக சூப்பராக லோ பட்ஜெட்டில் கட்டின வீடு தான் இந்த வீட்டை பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்க உங்களுக்காகவே புது புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்கள கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டரும் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லையும் மெயின் ரோட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டான் போஸ்கோ காலேஜுக்கு அப்படியே பேக் சைடு தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டு மேலே நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். சுற்றி வீடுகள் ரெசிடென்சி ஏரியா. இந்த வீடு வந்து முழுக்க முழுக்க ரெசிடென்சி ஏரியா தான் சூப்பராக கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த திசை ஆயிரத்தி நூற்றி ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டிங் வந்து ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, கார் பார்க்கிங்கோட சூப்பராக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க கோட் பண்ண ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு கார் பார்க்கிங், பெரிய கார் பார்க்கிங் கொடுத்து டூ வீலர் எக்ஸ்ட்ரா நிப்பாட்டுற மாதிரி, வெளியில் ஒரு காமனாக பாத்ரூம் கொடுக்குற மாதிரி நல்லா வாஸ்து பிரகாரம் சூப்பராக டிசைன் பண்ணி நல்லா பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே பார்த்திங்கன்னா ஹாலு இருபதுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருப்பாங்க. டிவி சோஸ் டிவி ஷோகேஸ் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஸ்லாப் வச்சு சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. கிச்சன் வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற கா இதில் நல்லா ஸ்பேசியஸாக பெரிய கிச்சனாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமும் பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஒரு சைஸில் ஒரு பெட்ரூமும் ரெண்டு பெட்ரூமுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் நீங்கள் சொந்தமாக இடம் வாங்கி கட்டினா எப்படி கட்டுவீங்களோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து தரமாக கட்டியிருக்காங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.